சீட்டு கட்டுதல் ஒரு சட்ட ரீதியான விடயமா இல்லையா? சீட்டு கட்டி பாதிக்கப்பட்ட நபர்கள் நீதிமன்றத்தை அணுகி பரிகாரங்களை பெற்றுக்கொள்ள முடியுமா இல்லையா? அனைவருக்கும் வணக்கம். நான் VSS Thananjayan, சட்டத்தரணி. இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பார்க்க போகிற விடயம், சீட்டு கட்டுறது ஒரு சட்ட ரீதியான விடயமா இல்லையா? சீட்டு கட்டி பாதிக்கப்பட்ட நபர்கள் நீதிமன்றத்தை அணுகி பரிகாரங்களை பெற்றுக்கொள்ள முடியுமா இல்லையா என்று சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் எங்களுடைய சமூகத்தில் நாங்கள் பார்க்குற மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இந்த சீட்டு கட்டுதல் இருக்குது. பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து தொடர்ச்சியாக போலீஸ் நிலையங்களில் வந்து முறைப்பாடுகளை அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள், தாங்கள் சீட்டு கட்டி பாதிக்கப்பட்டதாக. அதே வேளையில் பல்வேறு கட்சிக்காரர் வந்து சட்டத்தரணிகளை அணுகி கொண்டிருக்கின்றார்கள், தாங்கள் சீட்டுகளை வந்து தொடர்ச்சியாக கட்டியதாக. ஆனால் தற்பொழுது அந்த சீட்டினுடைய தாட்சி என அழைக்கப்படுகின்ற பிரதான நபர் அந்த சீட்டு பணத்தை வந்து முழுமையாக தர மறுக்கின்றார் என்று சொல்லி முறைப்பாடு அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சீட்டு கட்டுதலும் சீட்டு கட்டுதல் தொடர்பான பண பிரச்சனைகளும் வந்து வடக்கு கிழக்கில் உள்ள பிரதான ஒரு பிரச்சனையாக வந்து இருக்குது. உண்மையில வந்து 1000 ரூபாய் 2000 ரூபாய் அல்ல, பல மக்கள் லட்சக்கணக்கான பணத்தை கோடிக்கணக்கான பணத்தை வந்து இந்த சீட்டு கட்டுதலை வந்து இழந்திருக்கணும். இந்த வகையில வந்து இந்த சீட்டு கட்டுதல் தொடர்பான சட்ட ரீதியான பார்வை வந்து இன்றைய சூழ்நிலையில வந்து மிக அத்தியாவசியமான ஒரு விடயமாக இருக்குது. அவ்வப்போது வங்கிகள் எவ்வாறு இயங்க வேண்டும், நிதி கம்பெனிகள் எவ்வாறு இயங்க வேண்டும் என்பது தொடர்பான விதிகளையும் ஒழுக்கக்கோவைகளையும் வந்து சென்ட்ரல் பேங்க் ஆஃப் ஸ்ரீலங்கா தான் அறிமுகப்படுத்தி வருகின்றது. இலங்கையினுடைய மத்திய வங்கியால ஒரு சில வணிக வங்கிகளும் ஒரு சில நிதி கம்பெனிகளும் கொடுக்கல் வாங்கலுக்கு உகந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய வணிக வங்கிகள், நிதி கம்பெனிகள் என சொல்லி ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. உண்மையில நாங்கள் இந்த இரண்டு வகையான நிறுவனங்களோடு தான் எங்களுடைய கொடுக்கல் வாங்கல்களை செய்யலாம் அல்லது சேமிப்பு முதலீடு தொடர்பான விடயங்களை வந்து சட்ட ரீதியாக செய்ய முடியும். இலங்கை மத்திய வங்கியால ஏற்றுக்கொள்ளப்படாத நிறுவனங்களில் வந்து நாங்கள் சேமிப்புகளை மேற்கொள்வதோ அல்லது முதலீடு செய்வதோ அல்லது அது போன்ற பண கொடுக்கல் வாங்கல்களில் ஈடுபடுவதோ ஒரு தடுக்கப்பட்ட விடயமாக இருக்குது என்பதோட சில சந்தர்ப்பங்களில் வந்து இது ஒரு தண்டனைக்குரிய குற்றமாகவும் வந்து அட்டவணைப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த வகையில் இலங்கை மத்திய வங்கியால் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு முறைமையில வந்து நாங்கள் பண கொடுக்கல் வாங்கல்களை செய்வது எங்களுக்கு பாதுகாப்பான ஒரு நடவடிக்கை அல்லது முதலீட்டு திட்டம் கிடையாது. இந்த சீட்டு கட்டுதலினுடைய அந்த பொறிமுறை, அந்த நடவடிக்கை முறை எவ்வாறு இயங்குகின்றது என சொல்லி நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், உண்மையில அந்த சீட்டு கட்டைகளை வந்து அதில் தாட்சி எனப்படுகின்ற ஒரு பிரதான நபர் ஒருவர் இருப்பார். அவர் வந்து ஏனைய அங்கத்தவர்களை வந்து இணைத்துக் கொள்வார். அது 10 பேராக இருக்கலாம், 20 பேராக இருக்கலாம், 30 பேராக இருக்கலாம். இந்த அங்கத்தவர்கள் அந்த தாட்சிக்கு வந்து 2 கிழமைக்கு ஒரு தடவையோ, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையோ அல்லது 2 மாதத்துக்கு ஒரு தடவையோ அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த காலப்பகுதியில் வந்து குறித்தளவான பணத்தை வந்து அந்த தாட்சிக்கு செலுத்துவார்கள். அந்த குறித்த பிரதான ஏற்றுக்கொள்ளப்பட்ட தினத்தில் வந்து அந்த சீட்டு கூறப்பட்டு அதை கழிவோடு பெற்றுக்கொள்கின்ற நபர் அல்லது அந்த சீட்டை வந்து அந்த மொத்த பணத்தை தான் இவ்வளவு தூரம் கழிவை கழித்து பெற்றுக்கொள்கின்றேன் என ஏற்றுக்கொள்கின்ற நபர் வந்து அந்த கழிவை கழித்து அதை வந்து பெற்றுக்கொள்வார். பணத்தை ஆரம்பத்திலேயே பெற்றுக்கொள்ள விருப்பம் இல்லாது கழிவு அல்லாத பணத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகின்ற நபர் வந்து அந்த சீட்டினுடைய இறுதி கால பகுதியில் வந்து அந்த சீட்டை பெற்றுக்கொள்வார். இந்த சீட்டு கட்டுதலில் வந்து அந்த தாட்சி என சொல்லப்படுகின்ற அந்த பிரதான நபருக்கு வந்து ஒரு விதமான கமிஷனோ அல்லது ஒரு சீட்டோ வந்து வழங்கப்படுவதை வந்து நடைமுறையில் காணக்கூடியதாக இருக்குது. அநேகமான சந்தர்ப்பங்களில் இந்த சீட்டு கொடுக்கல் வாங்கல்கள் வந்து வங்கி ஊடாக நடைபெறுவது கிடையாது. மாறாக கைக்காசு எனப்படுகின்ற முறையில் வந்து நேரடியாக சென்று பணத்தை வசூலித்து அதன் அடிப்படையில் பணத்தை திரட்டி குறித்த ஒரு உறுப்பினருக்கு கொடுக்கின்ற ஒரு முறைமையாகவே வந்து இது அநேகமான சந்தர்ப்பங்களில் வந்து பின்பற்றப்பட்டு வருது. இந்த சீட்டு கட்டுதல் நடைமுறையில் உள்ள பிரதான பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த சீட்டு தொடர்பாக வழங்கப்படுகின்ற பணமோ அல்லது பெறப்படுகின்ற பணத்திற்கோ எந்த விதமான சட்ட ரீதியான சான்றுகளும் வந்து இல்லாத நிலை ஒன்று காணப்படுது. அதாவது கைகாசு எனப்படுகின்ற முறையில காசை நேரடியாக கொடுக்கல, அதை கொடுத்த நபருக்கும் சான்றுகள் கிடையாது, சாட்சிகள் கிடையாது, பெற்ற நபருக்கும் அதற்குரிய சான்றுகளோ சாட்சிகளோ இல்லாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. அந்த குறித்த சீட்டில் பிரச்சனை ஒன்று தோன்றுகின்ற போது பாதிக்கப்பட்ட நபர்கள் சான்றுகள் இல்லாத சந்தர்ப்பத்தில் வந்து நீதியை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை ஒன்று ஏற்படுது. உண்மையில இந்த சீட்டு கட்டுதல்ல வார பிரதான பிரச்சனைகளாக நாங்கள் பார்க்கல வந்து இந்த தாட்சி என சொல்லப்படுகின்ற நபர் வந்து அந்த சீட்டு காசை வந்து அங்கத்தவர்களுக்கு கொடுக்க மறுக்கின்ற சூழ்நிலை வந்து முதலாவது சூழ்நிலையாக நாங்கள் பார்க்கலாம். இரண்டாவது, அந்த சீட்டு கட்டுதலில் பங்கு பெற்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே கழிவுடன் முதலாவதாக சீட்டை பெற்றுக்கொண்ட அல்லது முன்னணியிலே சீட்டை பெற்றுக்கொண்ட அங்கத்தவர்கள் தொடர்ச்சியாக இதர சீட்டுக்களை வந்து கட்ட சம்மதிக்காத சூழ்நிலை இரண்டாவதாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. மூன்றாவதாக, அந்த தாட்சி என சொல்லப்பட்ட நபர் ஏனையவர்களை மோசடி செய்து ஓடி ஒழிக்கின்ற அல்லது நாட்டை விட்டு தப்பி ஓடுகின்ற சந்தர்ப்பங்களை வந்து நாங்கள் அண்மைய நாட்களில் வந்து காணக்கூடியதாக இருக்குது. இப்படியான சந்தர்ப்பங்களில் வந்து பாதிக்கப்பட்ட நபர்களோ அல்லது பாதிக்கப்பட்ட அந்த அங்கத்தவர்களோ இன்னமும் சீட்டை பெற்றுக்கொள்ளாத இறுதி வரை இருந்து கழிவில்லாமல் சீட்டை பெற்றுக்கொள்ளலாம் என்ற எதிர்பார்ப்புடன் இருந்த அங்கத்தவர்களுக்கோ எந்த விதமான ஒரு பரிகாரமும் கிடைக்காத ஒரு சூழ்நிலை ஒன்று காணப்படுது. இதற்குரிய பிரதான காரணம் என்னென்று சொல்லி சொன்னால், அவர்கள் வந்து அந்த தாட்சிக்கு காசை வழங்குகின்ற போது அவர்களுக்கு எந்த பதிவும் கிடையாது. அவ்வாறு பதிவற்ற சூழ்நிலையில அது தொடர்பாக நாங்கள் போலீஸ் நிலையத்துக்கு போய் ஒரு முறைப்பாடு ஒன்று செய்தால் உண்மையில போலீசார், இலங்கை போலீஸ் திணைக்களம் வந்து பெரிய அளவில் வந்து இந்த சீட்டு கட்டுதல் தொடர்பான முறைப்பாடுகளை ஏற்று அங்கீகரித்து அதன் அடிப்படையிலே வழக்கு தொடர்வது கிடையாது. சில சந்தர்ப்பங்கள்ல அந்த சீட்டு கட்டுதல் மிகப்பெரிய ஒரு பண மோசடியாக இருந்தால் மாத்திரம் SCIB என அழைக்கப்படுகின்ற போலீஸ் பிரிவின் ஊடாக சில வழக்குகள் வந்து தாக்கல் செய்யப்படுது. ஆனால் நாங்கள் பொதுவில் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் உண்மையில சீட்டு தொடர்பான முறைப்பாடுகளை போலீஸ் திணைக்களம் அல்லது போலீசார் அதை ஏற்று அங்கீகரித்து வழக்கு தாக்கல் செய்வது வந்து மிக மிக குறைவாகவே காணப்படுகின்றது. அதற்குரிய காரணம், இந்த சீட்டு கட்டுதல் வந்து ஒரு சட்ட ரீதியான பண கொடுக்கல் வாங்கல் நடைமுறை கிடையாது, அல்லது ஒரு சட்ட ரீதியான சேமிப்பு நடைமுறையாகவோ அல்லது முதலீட்டு நடைமுறையாகவோ வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற காரணம் தான் பிரதான காரணமாக இருக்குது. உண்மையில மக்கள் வந்து ஒரு விடயத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். என்னென்னு சொல்லி சொன்னா, ஒரு நீதிமன்றத்துக்கு நாங்கள் ஒரு வழக்குக்கு போகைகளில் வந்து அந்த நீதிமன்றத்துக்கு முன் வந்து நாங்கள் சாட்சிகளையும் சான்றுகளையும் அடிப்படையாக கொண்டுதான் எங்களுடைய வழக்கை நிரூபித்து நீதியை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் நாங்கள் ஒரு சட்ட ரீதியற்ற வழிமுறையிலே ஒரு கொடுக்கல் வாங்கலை செய்தால் அவ்வாறான சந்தர்ப்பங்களில் அது தொடர்பான சாட்சிகளோ சான்றுகளோ எங்களுக்கு இல்லை என்று சொல்லி சொன்னால் நாங்கள் நீதிமன்றத்தில் எங்களுக்கு தேவையான அந்த நீதியை அல்லது நாங்கள் உண்மையில் பாதிக்கப்பட்ட நபர்களாக இருந்தாலும் எங்களுக்குரிய நீதியை பெற்றுக்கொள்ள முடியாத சந்தர்ப்பங்கள் வந்து காணப்படுது. உண்மையில சீட்டு கட்டுதல் தொடர்பாக வந்து போலீசார் அதிகளவான சந்தர்ப்பங்களில் வந்து வழக்கு தாக்கல் செய்யாத சந்தர்ப்பத்தில் பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து சட்டத்திறனிகள் ஊடாக விசேட வழக்குகளாக, அதாவது பிரைவேட் பிளைண்ட் என அழைக்கப்படுகின்ற தனிநபர் வழக்குகளாக வந்து இந்த வழக்குகளை நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் செய்யணும். ஆனால் நீதிமன்றத்தில் உள்ள மிகப்பெரிய பிரச்சனை என்று சொல்லி சொன்னால் விளக்கத்துக்கு வருகின்ற சந்தர்ப்பத்தில் வந்து தாங்கள் கொடுத்த பணத்தை வந்து நிரூபிப்பது மிக மிக கடினமாக வந்து இருக்கின்றது. அநேகமான நீதிமன்றங்களில் வந்து சீட்டு கட்டுதல் என்ற பெயர்ல வந்து அந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டால் அந்த நீதிமன்றங்கள் அந்த வழக்கை ஏற்றுக்கொள்வதே கிடையாது. இவ்வாறான ஒரு சூழ்நிலை ஒன்று காணப்படுது. இதால வந்து உண்மையில பாதிக்கப்பட்ட நபர்களாக இருந்தாலும் வந்து அவர்கள் மோசடி செய்த நபருக்கு எதிராக பரிகாரத்தையோ அல்லது தமது பணத்தையோ மீள பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை ஒன்று காணப்படுது. சில சந்தர்ப்பங்களில் பாதிக்கப்பட்ட நபர்கள் சட்டத்தரணிகளை அணுகின்ற போது அந்த தாட்சி பணத்தை பெற்றுக்கொள்கின்ற போது அவர் சைன் பண்ணின டேட்டை போட்டு அதில் வந்து சைன் பண்ணின அந்த நோட்புக்கோட வந்து வருகணும். ஆனால் அந்த நோட்புக்கை கூட நாங்கள் ஒரு சான்றாக வைத்து நீதிமன்றத்தில் நிரூபித்து அதற்கு எதிராக அந்த வழக்கில் வந்து அந்த எதிரியை வந்து குற்றவாளி என கண்டு அவரிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொள்வது என்பது உண்மையில வந்து நடைமுறையில வந்து மிக மிக ஒரு கடினமான ஒரு செயற்பாடாகவே வந்து இருக்குது. குற்றவியல் வழக்குகளில் வந்து குற்றங்கள் வந்து நியாயமான சந்தேகத்துக்கு அப்பால் வந்து நிரூபிக்கப்பட வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்கிறதால வந்து சிறிய கடிதங்கள், சிறிய நோட்புக்குகளை வைத்துக்கொண்டு நீதிமன்றங்கள் எப்பொழுதும் வந்து ஒரு நபரை குற்றவாளி என கண்டு அவருக்கு தண்டனை அளிக்க முடியாது அல்லது அவரிடமிருந்து அந்த பணத்தை பெற்று பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு வழங்க முடியாது. இது வந்து உண்மையில சான்றுகள் தொடர்பான, சாட்சிகள் தொடர்பான நீதிமன்றம் எதிர்பார்க்கின்ற விடயங்களை இந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் சீட்டு கட்டுதல் தொடர்பான இந்த பிரச்சனைகளை வந்து நிவர்த்தி செய்ய முடியாத அல்லது நீதிமன்றம் எதிர்பார்க்கின்ற விடயங்களை வந்து திருப்திப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஒன்று காணப்படுது. இந்த அடிப்படையில் பார்க்கல இந்த சீட்டு கட்டுதல் தொடர்பான பிரச்சனைகளை வந்து பாதிக்கப்பட்ட நபர்கள் நீதிமன்றம் சென்றும் தாங்கள் பரிகாரம் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழல் ஒன்று காணப்படுது. உண்மையிலே இந்த விடயம் தொடர்பாக மக்கள் வந்து பூரண அறிவு பெற்றிருக்க வேண்டும். இது ஒரு சட்டரீதியற்ற ஒரு நடவடிக்கை முறையாக, கொடுக்கல் வாங்கல் பொறிமுறையாக காணப்படுவதால இதுல பணம் போட்டு அந்த பணம் மோசடி செய்யப்படும் சந்தர்ப்பத்தில் தாங்கள் அந்த பணத்தை வந்து மீள பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை வந்து மக்கள் வந்து அறிந்திருக்கணும். இயலுமான வரைக்கும் மக்கள் இது போன்ற பண கொடுக்கல் வாங்கல்களில் வந்து ஈடுபடாது இலங்கை மத்திய வங்கியால் அங்கீகரிக்கப்பட்ட முதலீட்டு வழிகளில், வணிக வங்கிகளில், அங்கீகரிக்கப்பட்ட நிதி கம்பெனிகளில் தமது வைப்புகளை செய்வது அல்லது முதலீடுகளை செய்வது அவர்களுக்கு வந்து எப்பொழுதுமே பாதுகாப்பான ஒரு விடயமாக இருக்கும். தாங்கள் உடல் வருந்தி உழைக்கின்ற பணத்தை பாதுகாப்பது தொடர்பாக, பாதுகாப்பாக சேமிப்பது, முதலீடு செய்வது தொடர்பாக மக்கள் பூரண அறிவு பெற்ற நபர்களாக காணப்பட வேண்டும். சீட்டு கட்டுதல் போன்ற அங்கீகரிக்கப்படாத நிதி செயற்பாடுகள் தொடர்பாகவும் அதனுடைய விளைவுகள் தொடர்பாகவும் பூரண அறிவு பெற்ற நபர்களாக மக்கள் காணப்பட வேண்டும். அவ்வாறு மக்கள் காணப்பட்டால்தான் ஒரு சிறந்த பொருளாதார கட்டமைப்பை கொண்ட ஒரு சமுதாயத்தை வந்து எங்களால் உருவாக்க முடியும். இந்த வீடியோ யார் யாருக்கு பிரியோசனமாக இருக்குமோ அவர்களுக்கு நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கொள்ளலாம். இது போன்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்வையிடணும் என்று சொல்லி சொன்னால் இந்த தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளலாம். தமிழால் அறிவார்ந்த சமூகம் ஒன்றை உருவாக்குவோம். இப்படிக்கு தனஞ்சயன். நன்றி, வணக்கம்.